நம்மள நிறைய பேருக்கு காலில் பித்த வெடிப்பு பெரிய டார்ச்சராக இருக்கும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பித்த வெடிப்புனால நிறைய பிரச்சனை இருக்கும். சில நேரங்களில் அது அதிகமாகி கால் வலியையே அதிகமாக்கிறோம். நேச்சுரலாக இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் 100% ஒர்க் ஆகும். மாசத்துக்கு 2 தடவை பண்ணாலே போதும். இதனால கால் பாதத்துல இருக்கிற வலிகளும் இருக்காது, பித்த வெடிப்பும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிரும். ஒரு 100-150 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதோட தோலை கம்ப்ளீட்டா எடுத்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு சீவியை வச்சு தூவி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான பொருள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் தயார் பண்றோம். நேச்சுரலாகவும் இருக்கும். சீவன உருளைக்கிழங்க ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திரலாம். மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சுக்கோங்க. பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சதுக்கு அப்புறமா அதோட சாறை எடுத்துட்டு தான் அதோட சில பொருட்களை சேர்த்து தான் இந்த இதை தயார் பண்ண போகிறோம். பாருங்க, மிக்சி ஜாரில் வச்சு சிங்கிள் பல்ஸ்லையே நான் அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வடிகட்டியில் வச்சு இதோட சாறை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். இப்போ நான் பண்ணுறது வந்து 2 கால்களுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு தாராளமாக இருக்கும். எந்த இடத்துலலாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணுறப்போ ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாறு எடுத்துட்டேன். இப்போ சக்கை மட்டும்தான் இருக்குது. இதில் பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடைச்சிருக்குது. எந்த அளவுக்கு சாறு இருக்குதோ அதே அளவுக்கு லெமன் ஜூஸையும் எடுத்துக்கோங்க. இது இப்போ ஒரு 20 ml அளவுக்கு இருக்குன்னா அதே அளவுக்கு எலுமிச்சம்பழ ஜூஸையும் நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். எலுமிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா சல்ஃபர் மற்றும் பாஸ்பர் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து தான் அந்த மேஜிக் நடக்க போகுது. அடுத்ததா இதோட கல் உப்பை சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும். இதில் நம்ம வந்து சால்ட் பயன்படுத்தக்கூடாது. கல் உப்புல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததா இதோட கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா எதுக்குன்னா அது நம்மளோட கால்களுக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சியை கொடுக்கும். அடுத்ததா இதோட கொஞ்சமாக பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப பீட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கரைஞ்சிருந்தாலே போதும். நம்ம ஏற்கனவே லெமன் ஜூஸ் எடுத்துட்டு தோலை வச்சிருப்போம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு ஹாஃப் ஹவர் ஊறுனாலே போதும். ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும் ரிசல்ட்டு. இதை வாரத்துக்கு 2 முறையோ இல்லை மாசத்துக்கு 2 முறையோ கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். பாதத்தில் இருக்கிற எல்லா அழுக்குகளுமே போய் பித்த வெடிப்பும் சரியாயிரும். நான் 100% இதை ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ப்ராசஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பாதத்தை ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஊற வச்சிருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறமா காலில் எந்தெந்த இடத்துலலாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணுங்க. 2 எலுமிச்சம்பழத்தோல் இருக்கு இல்லையா, ஒன்று மாற்றி ஒன்றுன்னு அப்ளை பண்ணுறப்போ நம்ம பாதத்தில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே க்ளீன் ஆகி பித்த வெடிப்பும் சூப்பராக க்யூர் ஆகும். நம்ம இதில் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழம், கல்லுப்பு, உருளைக்கிழங்கு ஜூஸ், இந்த மூணுமே பக்காவாக இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ இல்லை மாதத்துக்கு ரெண்டு தடவையோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த video உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.